السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله كفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من يعمل سوءا يجز به. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தனது பேரருளால் நம் எல்லோருக்கும் நலமான வளமான வாழ்க்கையை தந்தருள்வானாக. எல்லா விதமான கஷ்டங்கள், சிரமங்கள், துன்பங்களை விட்டும் நம் எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. தீராத நோய் நொடிகள், மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், செலவீனங்களை விட்டும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக. யாரெல்லாம் நோயிலே சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ அவர்களின் நோயை அல்லாஹ் பரிபூர்ணமாக குணமாக்கி பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை தந்தருள்வானாக. யாரெல்லாம் கடனிலே சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய கடன்களை அல்லாஹ் தனது பேரருளால் அடைத்து அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தந்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் ஷரீஅத்துடைய சட்டங்களை முழுமையாக எடுத்து நடந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தான வழிமுறையிலே வாழ்ந்து வெற்றியடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒவ்வொன்றுக்கும் ஒரு இயற்கை தன்மையை வச்சிருக்கிறான். உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால், சூடு, நெருப்பு, அது எங்கே இருந்தாலும் சுடத்தான் செய்யும். நெருப்புக்கு இயற்கை தன்மை சுடுவது.
பனி அது இயற்கைத்தன்மை குளிர்வது. இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் இயற்கையான சில தன்மைகளை வச்சிருக்கிறான். அதே மாதிரி தான் ஒரு மனிதர் நல்லது செய்கிறார், நன்மையான காரியங்கள் செய்கின்றார், நற்காரியங்கள் செய்கின்றார், நல்ல மனிதராக அவர் வாழ்கின்றார் என்று சொன்னால் அவருக்கு வாழ்க்கையிலே நிம்மதி கிடைக்கும், அவர் வாழ்க்கையிலே சந்தோஷம் அடைவார், மக்களெல்லாம் அந்த மனிதரை பாராட்டுவார்கள். இவர்களுக்கு நல்லவராக வாழக்கூடிய அந்த மனிதருக்கு எதிர்காலத்திலே நலவுகள் பல அவரை வந்து சேரும். இவை எல்லாத்திற்கும் மேலாக அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெற்று அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்று அந்த மனிதர் மிக உயர்ந்த சொர்க்கத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அவர் பிரவேசிப்பார். இது நன்மைக்கான நல்ல மனிதராக ஒரு மனிதர் வாழ்கின்றார், நல்லவராக வாழ்கின்றார், நன்மையான காரியங்களை செய்கின்றார் என்று சொன்னால் அவருக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதி. நன்மை எப்பொழுதும் நன்மைத்தான் கொண்டு வரும். ஹல் ஜஸாஉ இஹ்சானி இல்லல் இஹ்சான், நல்லதுக்கு கூலி நல்லதுதான் அல்லாஹ் சொல்றான். எப்பொழுதும் இவர் தன்னுடைய வாழ்க்கையை நல்லதாக நற்காரியங்களோடு இவர் அமைத்து கொண்டால் இவருக்கு நலவுதான் கிடைக்கும். இது ஒன்று. நன்மைக்கு பிரதிபலன் நன்மைதான். சில சமயங்களில் அப்படி இப்படி இருக்கலாம். ஆனால் ஒரு நல்ல மனிதர் கெட்டு போயிட்டாருங்கிறது வரலாறு கிடையாது. நல்ல காரியங்களை செய்து கொண்டிருந்த ஒரு மனிதர் கெட்டு போயிட்டாருங்க, வீணா போயிட்டாருங்க அப்படிங்கிற ஒரு வரலாறு கிடையவே கிடையாது. நல்லவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கை நல்லதாக இருக்கும். அதே மாதிரி கெட்டதுக்கு, தீமைக்கு, பாவத்திற்கு, தவறுகளுக்கு இயற்கையான ஒரு சுபாவம் இருக்கிறது. அது என்னன்னு சொன்னால் அவர் வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது. அவர் வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. மக்கள் எல்லாம் அவரை தூற்றுவார்கள், திட்டுவாங்க, என்ன மனுஷன், மக்கள் தூற்றுவார்கள். இவர்களுடைய எதிர்காலமும் ரொம்ப கேள்விக்குரியதாக ஆகிடும். அதனால நன்மைக்கென்று ஒரு கூலி இருக்கிறது, தீமைக்கென்று ஒரு கூலி இருக்கிறது. எப்பவுமே பாவம் செஞ்சால் அதனுடைய பாதிப்பு ஏற்படத்தான் செய்யும். எப்படியோ ஒரு நல்லது செஞ்சால் அதனுடைய பலன் நமக்கு கிடைக்குதோ, அதே மாதிரி ஒரு பாவத்தை செய்கிறோம், ஒரு தப்பை செய்கிறோம், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத காரியத்தை செய்கிறோம், ஹராமான ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய பாதிப்பு நம்மை வந்தடைந்தே தீரும்.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதர் நல்லது செய்கிறார், வாழ்க்கையில நல்லது எடுத்து நடக்கிறார், நல்ல காரியங்களை செய்கின்றார், அடுத்தவருக்கு நல்லது செய்கிறார். இப்படிப்பட்டவருக்கு உள்ளத்தில் ஒளி ஏற்படும், உள்ளத்தில் ஒரு ஒளி ஏற்படும், முகத்தில் பிரகாசம் ஏற்படும். யாருக்கு? யார் நல்லது செய்கிறாங்களோ, நன்மையான காரியங்களை செய்கின்றார்களோ அவர்களுக்கு உள்ளத்திலே பிரகாசம் ஏற்படும். உள்ளத்துடைய பிரகாசம் தாங்க வாழ்க்கை. உள்ளம் கெட்டு போச்சுன்னா என்ன ஆகும்? வாழ்க்கையே கெட்டு போயிடும். இவர் பேசுறதுலாம் தப்பாக பேசுவார், சிந்திக்கிறதுலாம் தப்பு தப்பாக சிந்திப்பார், யோசிக்கிறதுலாம் தப்பு தப்பாக யோசிப்பார். அப்போ உள்ளம் பிரகாசம் அடைஞ்சாதான் இவரோட உள்ளத்திலேருந்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லதாக வரும். அப்போ உள்ளம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு மனிதர் நல்ல காரியங்கள் செய்கிறார் என்று சொன்னால் அவர் உள்ளம் பிரகாசம் அடையும். இரண்டாவது, அவருடைய முகம் பிரகாசமாக இருக்கும். நான்காவது, அவருடைய வாழ்வாதாரத்திலே விஸ்தீரணம் ஏற்படும். யார் சொல்றது? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க, நல்லது செஞ்சா உள்ளத்துல ஒளி ஏற்படும், முகத்துல பிரகாசம் ஏற்படும், அவருடைய வாழ்வாதாரத்தில் விசாலம் ஏற்படும், உடல்ல சக்தி ஏற்படும், மக்களுடைய உள்ளங்களிலே அவரை பற்றி நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். எப்போ? இவர் நல்லது செஞ்சா. இல்லை இவர் கெட்டது செய்கிறார், தீமை செய்கிறார், பாவம் செய்கிறார்னு சொன்னால் இது அப்படியே ரிவேர்ஸ் ஆகும். உள்ளம் இருண்டு போயிடும், முகத்தில் ஒளி இருக்காது, வாழ்க்கையில நெருக்கடிகள் ஏற்படும், வாழ்க்கையில நெருக்கடிகள் ஏற்படும், உடல்ல சக்தி குன்றி போய்விடும், மக்கள் எல்லாம் இந்த மனிதரை வெறுக்க ஆரம்பித்து விடுவார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகள், கஷ்டங்கள், இதுக்கெல்லாம் அடிப்படை காரணமே நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பாவங்கள் தான், தவறுகள் தான். சரி, அந்த நெருக்கடி எப்படி நீக்கிறது? அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்விடத்திலே திருந்தி பாவ மன்னிப்பு கேட்டு இனிமேல் நான் இது மாதிரியான தவறுகளை, தீய செயல்களை செய்ய மாட்டேன் என்று மனம் வருந்தி திருந்தி இந்த மனிதர் நல்லவராக மாறிவிட்டால் இவருக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட நெருக்கடிகள் எல்லாம் நீங்கிவிடும் என்று ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், மை யஅமல் சூஅன் யுஜ்ஸ பிஹி. ஒரு மனிதர் ஒரு தப்பு செய்கிறார், ஒரு பாவம் செய்கிறார், ஒரு தவறை செய்கின்றார், அதற்கான கூலியை அவர் அடைந்தே தீருவார், தப்பிக்க முடியாது. ஒரு தப்பு செஞ்சிட்டோங்க, பாவம் செஞ்சிட்டோம், அந்த பாவத்திற்கான தண்டனையை இவருக்கு எப்படியாவது ஏதாவது ஒரு வழியிலே இவருக்கு பாதிப்பாக அது வந்துத்தான் தீரும். மையஅமல் சூஅன் யுஜஸபிஹி, யார் கெட்டது செய்கிறாங்களோ அவருக்கான கூலியை, அவருக்கான தண்டனையை, அதனுடைய பாதிப்பை அவர் அடைந்தே தீர்வார் என்று குர்ஆன் சொல்லுது. வாழ்க்கையில் நாம் தப்பு செய்கிறோம், பாவம் செய்கிறோம். எப்படி எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கடிகள் ஏற்படும், பாதிப்புகள் ஏற்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சொல்கிறாங்க, குர்ஆனும் சொல்லுது, நம்முடைய நல்லடியார்களுடைய வரலாறுகளிலிருந்தும் நமக்கு படிப்பினைகள் கிடைக்கிறது. முதலாவது, பாவம் செய்கிறதுனால, தவறு செய்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில நெருக்கடிகள் ஏற்படுதான். நம்முடைய வாழ்க்கையில நெருக்கடிகள் ஏற்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ரஜுல லா யுஹ்ரமு ரிஸ்கு பித்தம்பி யுஸீபுஹு. ஒரு மனிதர் தவறு செய்கின்றார், பாவம் செய்கின்றார் என்று சொன்னால் அவருடைய வாழ்வாதாரத்திலே விசாலம் ஏற்படாது, அவருக்கு தேவையான வாழ்க்கை வசதிகள் குறைவாக்கப்படும். தப்பு செய்கிறதுனால, பாவம் செய்கிறதுனால, அல்லாஹ்வுக்கு மாற்றமாக நடக்கிறதுனால, ஹராமான காரியங்களை செய்கிறதுனால என்ன ஆகும்? நம்முடைய வாழ்க்கை நெருக்கடியாக ஆகும். வாழ்க்கையில் பரக்கத்து இருக்காது, பொருளாதாரத்தில் பரக்கத்து இருக்காது, கஷ்டப்படணும். நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, ஆனால் கடைசியில் பார்த்தா ஒன்றுமே இருக்க மாட்டுது. கூட்டி கழிச்சு பார்த்தா கடனில் தான் வந்து பட்ஜெட் முடியுது. எவ்வளோ சம்பாதிக்கிறேன், வரவு நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் கடைசியில் பார்த்தால் என்ன, கடனிலையும் பிரச்சனையிலையும். இப்படித்தான் எங்களுடைய பொருளாதாரங்களில் ஒரு பரக்கத்து ஏற்பட மாட்டுது. நிறைய பேர் சொல்ல கேள்விப்படுறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உங்களுடைய ரிசுக்கில் குறைவு ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் தான், பாவங்கள் தான். பாவத்தினால தான் நம்முடைய வாழ்க்கையில நெருக்கடிகள் ஏற்படுது. எத்தனை நெருக்கடி, இதுக்கு கீழே என்னென்ன நெருக்கடிகள்லாம் சொல்ல போறோமோ எல்லா நெருக்கடிகளும் பாவத்தினால்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு சஹாபி தோட்டத்துக்கு போனார். இப்போ தான் வீட்டுக்குள்ளேயே டாய்லெட், வீட்டுக்குள்ளே கதவு திறந்த உடனே அப்படியே நடக்கலாம் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, வீட்டுக்குள்ளே பெட்ரூம்லேயே அப்படி ஆயிடுச்சு. சஹாபி அந்த காலத்தில் சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு தோழர் அப்படியே தோட்டத்துக்காக போனார். தன்னுடைய தேவையை முடிச்சிட்டு எழுந்திரிச்சாரு. அந்த பக்கத்தில் ஒரு வலை இருந்துச்சு, எலி வலை. எலி வலை.
அந்த எலி வலைக்குள்ளேருந்து ஒரு எலி வந்து ஒரு தீனார் எட்டுன்னு வந்து போட்டுச்சு. வெளியிலேருந்து தூக்கிட்டு வந்து கடிச்சு ஒரு தீனார் வெளியில் போட்டுச்சு. இவர் பார்த்தார், நம்ம ஏதாவது ஒரு அதிசயமாக பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்தார், என்ன நடக்குதுன்னு பார்த்தார். கொஞ்ச நேரம் போய் மறுபடியும் இன்னொரு தீனார் எட்டுன்னு வந்து போட்டுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு தீனார் எட்டுன்னு வந்து போட்டுச்சு. இப்படியே 70 தீனார், 70 தங்க காசை அந்த வலைக்குள்ள இருந்து எடுத்துட்டு வந்து வெளியில போட்டுச்சு. நம்மள மாதிரி இல்லை சஹாபாக்கள், இப்படி திரும்பி திரும்பி பார்த்துட்டு யாருமே இல்லையா பாக்கெட்டில் போட்டு போகிறதுக்கு. சஹாபாக்கள் அந்த சஹாபி பார்த்தார், அந்த நாணயத்தை எடுத்துக்கின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் போனார். யார சொல்லலாம், இது மாதிரி நடந்துச்சு, இந்த எலி 70 தங்க காசை கொண்டு வந்து போட்டுடுச்சு, இதை நான் என்ன செய்கிறது, யாருக்காவது கொடுத்துடலாமா, ஏழைங்களுக்கு கொடுக்கலாமா, இல்லை தேவையோடவங்களுக்கு கொடுத்துடலாமா, இல்லை நானே வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது அல்லாஹ் தன்னுடைய படைப்பினங்கள் மூலமாக உனக்கு கொடுத்த ரிஸ்க், உனக்கு கொடுத்த வாழ்வாதாரம், உனக்கு கொடுத்த செல்வம், அதனால இதை நீயே வச்சிக்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு சொன்னாங்க. தோட்டத்துக்கு போன இடத்துல எலி வலை மூலமா 70 தங்க காசு கிடைச்சது சஹாபாக்கள். அந்த அஜர்த்து அதை உருதுல எழுதியிருக்கிறார், பில்லு மூலமா அவருக்கு 70 தங்க காசு கிடைச்சிச்சு. பில்லுன்னா எலி வலை, எலி வலை மூலமா பில் மூலமா அவருக்கு 70 தங்க காசு கிடைச்சிச்சு. அந்த அஜர்த்து எழுதியிருக்கிறாரு, நமக்கு பில்லு மூலமா எல்லா அமௌண்ட்டும் கரைஞ்சிக்கிட்டே போகுது. கரண்ட்டு பில்லு, தண்ணி பில்லு, யாருக்கெல்லாம் ஃபோன் இருக்கோ எல்லாருக்கும் தண்ணி பில்லு வந்திருக்கு. ஃபோன் நம்பருக்கு ஒரு நம்பருக்கு நீங்கள் இவ்வளோ அவ்வளோ அமௌண்ட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லி இப்போ சமீபத்தில் இந்த ஒரு வாரத்தில் பில்லு வந்திருக்கு. கரண்ட் இருக்குது, வீடு இருக்குதோ, தண்ணி வருதோ இல்லையோ, நீங்கள் ஃபோன் இருந்தால் நீங்கள் பில்லு கட்டுங்க. அப்போ bill, phone bill, EB bill, தண்ணி பில்லு, என்ன எத்தனையோ பில்லு இருக்குது. பில்லு கட்டியே நம்ம தில்லு கஷ்டப்பட்டு போயிடுச்சு. அப்போ சஹாபாக்களுக்கு அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்தான், நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ் பரக்கத்தை எடுத்துட்டான். அப்போ நமக்கு பொருளாதாரத்தில் ஏன் பரக்கத்து இல்லாமல் போகுது அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய தவறுகள் பாவங்களின் காரணமாக நம்முடைய வாழ்க்கையிலே நெருக்கடிகள் ஏற்படுகிறது.
ரெண்டாவது, பாவம் செய்யறதுனால ஆயுள் குறையும். பாவம் செய்யறதுனால ஆயுள் குறையும். இன்னைக்கு அப்படியே குறைஞ்சு போயிடுச்சு. 40 தாண்டது அது பெரிய, அந்த காலத்து 70 வயசா 80 வயசா ஆச்சரியப்பட்ட காலங்கள் போய் 40 தாண்டிட்டாரா மொத்தாயிட்டாருங்க, 40 பரவாயில்ல, அப்படி அப்படி ஆயிடுச்சுங்க. ஆயுள் குறைஞ்சு போயிடுச்சு. அப்போ ஆயுள் குறைவு ஏற்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, லா யஸீது ஃபில் உம்ரி இல்லல் பிர், நன்மைகள் செய்வதன் காரணமாக ஆயுள் நீடிக்கும். நல்லது செய்யறதுனால, நன்மையான காரியங்கள் செய்யறதுனால ஆயுள் நீடிக்கும், நீண்ட காலங்கள் வாழ்வார். அதற்கு எதிர்வா பாவம் செய்யறதுனால இவருடைய வாழ்க்கையில குறைவு ஏற்படும், சீக்கிரமா அவருடைய ஆயுள் முடிந்து போகும். மூன்றாவது, வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. உலமாக்கள் சொல்றாங்க, பாவத்துடைய பெரிய பாதிப்பு இதுதான், நிம்மதி இருக்காது. எல்லாம் இருக்குங்க மனுஷனுக்கு. இந்த காலத்துல பணம் இல்லாத ஆள் யாரு? வாழ்க்கை வசதிகள் இல்லாத ஆள் யாரு? சொகுசு இல்லாத ஆள் யாரு? அந்த காலத்து அரசர்கள் கூட நம்ம சாதாரணமாக நாம இருக்கிற சொகுசு வாழ்க்கையை வாழல. நம்ம இன்னைக்கு ஏசி போட்டு தூங்குறோம். அந்த காலத்து அரசர்கள் விசிறி வச்சு தான் வீசினாங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் ஐஸ் தண்ணி வச்சு குடிக்கிறோம். அந்த காலத்து பெரிய அரசராக இருக்கட்டுமே, எதில் தண்ணி வச்சு குடிச்சிருப்பார்? ஐஸ் தண்ணி மண்பானையில் வச்சு குடிச்சிருப்பார். அப்போ நாம இன்னைக்கு குறையில்லாத வாழ்க்கையை வாழ்றோம். குறையில்லாத வாழ்க்கை, பொருளாதாரத்தில் எந்த குறையுமே இல்லை, வசதி வாய்ப்புக்கு எந்த குறையுமே இல்லை. ஆனால் ஒன்னே ஒன்று தான் மிஸ்ஸிங், நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. எல்லாம் இருக்குங்க, நிம்மதி இல்லைங்க. மனைவி இருக்குது, நிம்மதி இல்லை. பிள்ளைங்க இருக்கிறாங்க, நிம்மதி இல்லை. பணம் காசு இருக்குது, நிம்மதி இல்லை. காரு பங்களா இருக்குது, நிம்மதி இல்லை. உலமாக்கள் சொல்றாங்க, பாவத்துடைய மிகப்பெரிய பாதிப்பு நிம்மதி இல்லாமல் ஆக்கப்படும். உலகத்திலே எல்லாமே இருந்து ஒரு மனுஷனுக்கு நிம்மதி மட்டும் இல்லைன்னு சொன்னா அவன் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. எல்லா அதாப் அதில் தான் இருக்கு. நிம்மதி இல்லாமல் போயிட்டா அவனுக்கு எல்லா விதமான வேதனைகளும் வந்து சேர்ந்துடும். அதனால பாவம் செய்யறதுனால அது பெரிய பாதிப்பு, நம்முடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் போயிடும். எல்லாத்துக்குமே எல்லாமே இருக்கு, ஆனால் நிம்மதி மட்டும்தானே இல்லை. உலமாக்கள் சொல்றாங்க, நம்முடைய வாழ்க்கையில நிம்மதி வரணும் அப்படின்னு சொன்னா நலவுகளை அதிகமாக செய்யணும், பாவத்தை குறைக்கணும். இது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட நிறைய உதாரணங்கள் சொல்லுவாங்க.
சில பாவங்களை விட்டு நீங்க தவிர்த்து கொள்ளுங்கள். அந்த பாவத்தின் காரணமாக நீங்கள் இல்மை மறக்கடிக்கப்பட்டு போவீர்கள், உங்க அறிவு மழுங்கி போயிடும். சில பாவங்கள் இருக்கிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சில பாவங்கள் இருக்கிறது, அந்த பாவத்தின் காரணமாக உங்களுக்கு தஹஜ்ஜத் தொழுகை கிடைக்காது. சில பாவங்கள் இருக்கிறது, அதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில நெருக்கடிகள் ஏற்படும். இதுமாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய பாவங்களை சொல்றாங்க. லஞ்சம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு மத்தியில என்ன ஆகும்? பஞ்சங்கள் ஏற்படும். இதுமாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய பாவத்தை பற்றி சொல்லி இருக்கிறாங்க. அதனால நம்முடைய வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா பாவத்தை விடணும். நான் பாவம் செய்வேங்க, எனக்கு நிம்மதி கிடைக்கணும், வாழ்க்கையில பரக்கத்து கிடைக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னா முடியவே முடியாது. பாவத்திற்கென்று ஒரு இயற்கை குணம் இருக்கிறது, தவறுக்கென்று ஒரு இயற்கை குணம் இருக்கிறது. அது பாவம் செய்தால் அதற்கான பிரதிபலிப்பை அது கொண்டு வந்து தான் சேர்க்கும். பாவத்தை செஞ்சுவிட்டு நான் நிம்மதியாக இருப்பேங்க, என்னோட வாழ்க்கையில பரக்கத்து கிடைக்கணும், நான் நீண்ட காலங்கள் வாழணும்னு நினைக்கவே முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நான் பாவம் செஞ்சால் எனக்கு மட்டும் இல்லை, நாம பாவம் செய்ய நமக்கு மட்டுமல்ல, பூமியிலே பெரிய மாற்றங்கள் ஏற்படுமா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொன்னாங்க, ஒரு ஜனாசா தூக்கிட்டு போச்சு, தூக்கிட்டு போனாங்க. அந்த ஜனாசாவை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒன்று இவர் நிம்மதி பெற்றவராக இருப்பார், ஒன்று இவர் நிம்மதி பெற்றவராக இருப்பார், இல்லைன்னு சொன்னா இவரின் மூலமாக மற்ற மக்கள் நிம்மதி பெற்று இருப்பார்கள்னு சொன்னாங்க. ஒரு ஜனாசா போகுது, சந்தூக்களை தூக்கிட்டு போறாங்க அடக்கம் பண்றதுக்கு. அந்த மனிதரை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவர் ஒன்று நிம்மதி அடைந்தவராக இருப்பார், அல்லது இவர் மூலமாக மக்கள் நிம்மதி பெற்றிருப்பார்கள். விளக்கம் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த மனிதர் நல்ல மனிதனாக இருந்தால், இந்த மனிதன் நல்ல மனிதனாக இருந்தால் உலகத்துடைய கஷ்டங்களிலிருந்து அவனுக்கு நிம்மதி கிடைத்து விட்டது. உலகத்திலே எல்லாமே எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கிறது, அந்த கஷ்டங்கள் எல்லாம் இனிமேல் அவனுக்கு இல்லை, இனிமேல் அவனுக்கு இல்லை. இதே அந்த மனிதன் கெட்டவனாக இருந்தால், அந்த மனிதன் கெட்டவனாக இருந்தால், பாவம் செய்யக்கூடியவனாக இருந்தால், தீமைகளை உழக்கூடியவனாக இருந்தால், இந்த மனிதனுடைய முசீபத்திலிருந்து, இந்த மனிதனுடைய துர்பாக்கியத்திலிருந்து மக்கள் பாதுகாப்பு பெற்று விட்டார்கள், நிம்மதி பெற்று விட்டார்கள் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்லுவாங்க, மழை பெய்யல, மழை பெய்யல, பஞ்சம் ஏற்படுது, பறவைகளுக்கு கால்நடைகளுக்கு பூமியில புற்பூண்டுகள் இல்லை என்று சொன்னால் அந்த புற்பூண்டுகள்லாம் மனுஷனை சபிக்குமா, மனுஷனை சபிக்குமா, திட்டுமா?
இந்த பாவம் செய்யக்கூடிய இந்த பாவிகளால் தான் வானத்திலிருந்து மழை இறங்கவில்லை. மழை இறங்காததுனால தான் நமக்கு பூமியில புற்பூண்டுகள் இல்லை, தண்ணீர் இல்லை என்று கால்நடைகள் ஜீவராசிகள் எல்லாம் பாவம் செய்யக்கூடிய மனிதனை கரிச்சு கொட்டுது, திட்டுது, சபிக்குது அப்படின்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்லுவாங்க. அதனால நாம மனசுல ஒரு உறுதி வைக்கணும், பாவத்துடைய பாதிப்பு ஏற்படத்தான் செய்யும். பாவத்துடைய பாதிப்பு நம்முடைய வாழ்க்கையில ஏற்படத்தான் செய்யும். அதெல்லாம் தப்பிக்கவே முடியாது. நான் பாவம் செஞ்சிட்டேங்க.